சார்,
அதிமுக பிளவுபட்ட பிறகு வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்களை வந்து வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. இப்போ வந்து அனைவரும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இப்ப டிடி நீங்களா இருக்கட்டும், அதே போல ஓபிஎஸ் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு தேர்தலை சந்திக்க போறீங்க. இந்த இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஓர் அணியில, ஒரே கட்சியா இல்ல, ஓர் அணியில இணைந்து செயல்படுவதற்கான முயற்சியை 21 தேர்தலிலேயே திரு அமித்ஷா அவர்கள் செய்தார்கள். அப்பொழுது அது நடக்காமல் போய்விட்டது. 24 தேர்தலில் போய் அவர்கள் செய்தார்கள், அப்பொழுது அது நடக்கல. ஆனால் இப்ப 26 தேர்தலுக்கு திரு அமித்ஷா அவர்களின் முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் எந்தெந்த கட்சியாக இருந்தாலும் ஓர் அணியில் இணைந்திருக்கும் NDA கூட்டணியில உறுதியாக இது வெற்றியை நோக்கிய பயணமாக இருக்கும்.
முருகன் மாநாட்டின் மூலம் தமிழ்நாட்டில் வந்து பிளவுபடுத்த முயற்சி பண்றாங்க, மத திணிக்க முயற்சி பண்றாங்கன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
எப்பயா திமுக கருணாநிதியே திருச்செந்தூர்ல வேலைக்காரன் மாநாடு நடத்தியிருக்காரு. அது என்ன மக்களை பிளவுபடுத்துறதுக்கா அவருக்கா? அது மாதிரி வந்து திரு முருகன் அவர்கள் ஏற்கனவே வேலோட பயணம் செஞ்சாரு. வந்து இது ஒரு இந்துக்களுக்கான மாநாடு அவங்க நடத்துறாங்க. இப்ப எப்படி முஸ்லீம் லீக் மாநாடு நடத்துற மாதிரி, கிறிஸ்துவ மதத்துக்கு மாநாடு நடக்கிற மாதிரி இது நடக்குது.
இல்லை நம்ம
இது வந்து யாரை பிளவுபடுத்துறாங்க?
இல்லை திராவிட பூமின்னு சொல்லி வச்சிருக்காங்கல்ல,
இல்ல, திராவிட பூமியில கடவுள் பக்தி இருக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லியிருக்காங்க? அண்ணாவே ஒன்றே தேவன் ஒருவனே, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லியிருக்காரு. நீங்க பெரியாரையும் தமிழ்நாட்டையும் நீங்க ஒன்று பார்க்கிறீங்க. பெரியாருடைய கருத்துகள், திராவிட கொள்கைகள், அதுல கடவுள் மறுப்பு, அதையெல்லாம் ஏற்றுக்காம தான் அண்ணா அவர்கள் வேற கொள்கையில வந்துட்டார். நாங்களாம் அண்ணாவின் வழி வந்தவர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் அண்ணாவை பின்பற்றுபவர்கள், பெரியாரின் பின்பற்றுபவர்கள். இன்றைக்கு கடவுள் பக்தி என்பது அதற்கும் அரசியல் கொள்கைக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறத தலைவரும் சரி, அண்ணாவும் சரி, புரட்சி தலைவரும் அம்மாவும் போர் பண்ணியிருக்காங்க. அதனால நீங்களா போட்டு இதை குழப்பிக்காதீங்க. தமிழ் கடவுள் முருகருக்கு மாநாடு நடத்துறாங்க. அது வந்து எல்லாரும் அதை தமிழ் கடவுள் அப்படின்னு நம்ம சீமான் கூட சொல்லுவார், எங்க பாட்டனார்னு சொல்லுவாரு. அதனால சீமான் சொல்றப்ப கோச்சிக்காத நீங்க. இந்து முன்னணி நடந்துச்சுன்னா கோச்சிக்கிட்டு அதை எப்படி தருப்பு?
அதே
இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய மாநாடு நடத்துற மாதிரி, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவ மதத்துக்கான மாநாடு நடத்துற மாதிரி, இந்துக்கள் முருகனுக்கான தமிழ் கடவுள் முருகனுக்காக ஒரு மாநாடு நடத்துறாங்க.
இவ்வளவு நாள் இல்லாத கலாச்சாரம் இருக்குன்னு சொல்றாங்க. இவ்வளவு நாள் இல்லாத கலாச்சாரம்னு சொல்றாங்கல்ல.
அது இல்ல இல்ல, எது தேவை ஏற்படுறப்ப ஒரு மாநாடு வரும். இப்ப பாரதிய ஜனதா கட்சி நீங்க இந்து முன்னணி எல்லாம் தமிழ்நாட்டில் நல்லா வளர்ந்துருக்காங்கன்னு அவங்க வளர்ந்துருக்காங்க, அதனால மாநாடு நடத்துறாங்க.
இதே வந்து
சார், நேற்று நீங்க நேற்று பேட்டியில திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு தேசிய ஜனதா கூட்டணியில எல்லாம் இணையணும்னு நேற்று பேட்டி கொடுத்திருக்கீங்க. அந்த கூட்டணியில இருக்க தேமுதிகவே சீட்டு கொடுக்கல, ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலன்னு வெளியில் வரும்போது அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாஸ் திமுக இணையணுங்கிறாரு. உங்க கூட்டணியிலே குழப்பம் இருக்கையில திமுக வீழ்த்த நீங்க அடுத்து
இல்ல, நேற்று கூட இந்த ஆட்சியை பத்தி திரு ராமதாஸ் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காங்க. நான் கூட பார்த்த ஞாபகம், ஆட்சி மாற்றம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. தேர்தல் நேரத்தில் எங்க கூட்டணி நீங்க ஆசைப்படுற மாதிரி ஒரு பெரிய சக்தியாக, தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்கின்ற சக்தியாக ஆட்சி மாற்றத்தை நாங்கள் உறுதியாக உருவாக்குவோம்.
தொடர்ந்து வந்து திமுக ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மத்திய அரசு எப்போதுமே திமுக அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்றாரு. தொடர்ந்து 200 தொகுதிகள் மேல வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டே இருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
அவரு bjp எதை வேணாலும் பேசுறாங்க. 2009லேருந்து 14 வரைக்கும் அந்த கூட்டணியில அமைச்சரையிலே இருந்தவர்கள் அவர்கள். இன்னொன்று அவுட் ஆஃப் கண்ட்ரோலெல்லாம் பேசலாம். அவருக்கு Tamil Nadu out of control of ஸ்டாலினா இருக்கு. இப்ப சட்டம் ஒழுங்கு out of control of the government. இங்க எது அவர் கண்ட்ரோல்ல இருக்கு? அவர் குடும்பம் கூட அவர் கண்ட்ரோல்ல இல்லை. அதான் உண்மை. யாரோ ஏதாவது செயல்படுறாங்க. நீங்க யாரோ வெளிநாட்டில் போய் ஒளிஞ்சிருக்காங்களே, அவங்க எல்லாம் யாரு? அதனாலதான் சொன்ன குடும்பம் கூட அவர் கண்ட்ரோல் வைக்க முடியலன்னு சொல்றதுக்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை, வேற தனிப்பட்ட முறையில் சொல்லல. அந்த யாரோ ரித்தீஷ்ங்கிறவர் யாரு, இன்னொன்று ஆகாஷ் பாஸ்கருங்கிறதுலாம் யாரு, அவர்களெல்லாம் ஓடி ஒழிய வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கு ஏதோ சுப்ரீம் கோர்ட்ல ஒரு சின்ன ஸ்டே கிடைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் மூச்சு விடுறாங்க. அதனால அவரால் அவரை சேர்ந்தவர்களே கண்ட்ரோல் வைக்க முடியல, என்னால் தூங்க முடியல, எனக்கு நைட்டு தூங்கி கிளம்புற எந்திரிச்சேன்னா என்ன நம்ம ஆளுங்க பண்ணியிருக்காங்களோன்னு பயமா இருக்கு. அவங்க அமைச்சர்கள் அடிக்கிற கூத்தோ அவங்க பேசுற பேச்சோ இதெல்லாம் கூட கண்ட்ரோல் வைக்க முடியாது. அவருடைய ஆட்சியும் அவருடைய கட்சியும் அவருடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கு. அதை மறைக்கிறதுக்கு அவர் Tamil Nadu out of control of பாஜகன்னு அவர் ஏதோ ஆப்சன்ட் மைண்டடா தவறுதெல்லாம் சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான்.
bjp யோட கோர் மீட்டிங்ல கூட்டணி கட்சி தலைவர்களையோ கூட்டணி கட்சியை பத்தி விமர்சனம் செய்யக்கூடாது, அதே போல விஜய் குறித்தும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமித்ஷா வந்து கட்டளை போட்டுருக்கதா சொல்றாங்க.
அது அவர் சொல்றாங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுங்க.
திருவாயூர்.
2018-19 காலத்துல ஒரு ttv dhinakaran 100 கலைஞருக்கு சமம்னு சொன்னாங்க. அந்த அளவு நீங்க ரெண்டு மத்திய அரசு எதிர்த்தீங்க, தமிழக அரசு எதிர்த்தீங்க. மெல்ல மெல்ல மத்திய அரசோட இப்போ இணக்கம்
இல்ல, திரு கருணாநிதி அவர்கள் இந்திரா காந்தியை எதிர்த்துட்டு அப்புறம் இந்த நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு அவங்க கூட கூட்டணிக்கு போனவர். 76ல அவங்க ஆட்சியை கலைச்ச இந்திரா காந்தி அம்மாவுடைய கூட்டணி போனவர் 79ல. அது மாதிரி பாஜகவுடைய அவங்க கூட்டணி போனவங்க. இன்றைக்கே வந்து அவங்க காங்கிரஸ் கூட்டணியில் இருக்காங்க. அதனால இன்னொன்னு ஒரு கலைஞர் கருணாநிதி தான் இருக்க முடியும். அவரோட இன்னொருத்தரை ஒப்பிடுவது சரியாக இருக்காது. அது அவருக்கு எதிரணியை சேர்ந்தவர் போய் ஒப்பிடுவது சரியா இருக்காது.
இதுல அரசியல் தந்திரத்துல.
தந்திரசாலிலாம் நான் கிடையாது.